கோவை மாநகர் சரவணம்பட்டி காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி முடிவுற்று கண்காணிப்பு அறை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் ஆதவா packaging, Coimbatore hostel owners association, Prozone mall மற்றும் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் ஆகியோர் பங்களிப்புடன் 64 அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு சரவணம்பட்டி காவல் நிலையம் ஆய்வாளர் செந்தில்குமார் ஏற்பாட்டின் பேரில் சோதனை சாவடியில் புதிதாக அமைக்கப்பட்ட கண்காணிப்பு கேமரா அறையினை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தற்போது 64 கேமராக்களும் முன்னதாக காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் 1400க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அனைத்து கேமராக்களும் ஸ்கைலிங்க் நெட்வொர்க் மூலம் இணைக்கப்பட்டு சோதனை சாவடியில் கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 24 மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் இரண்டு காவலர்கள் தொடர்ந்து பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் சரவணம்பட்டி காவல் நிலையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசுகையில், கோவை மாநகரில் 25,000 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலமாக குற்றங்கள் குறைந்துள்ளது. மேலும் குற்றவாளிகளை உடனடியாக பிடிப்பதற்கு மிகவும் உதவியாக உள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் குறைந்து பெண்கள் பாதுகாப்பான பயணத்தை தொடர உதவியாக உள்ளது என்றார். மேலும் பொதுமக்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இப்பகுதியில் கேமராக்கள் பொருத்துவதற்கு ஒத்துழைத்த நிறுவனங்களுக்கும் தன்னார்வலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் வடக்கு துணை ஆணையர் ஸ்டாலின், சிங்காநல்லூர் சரகம் உதவி ஆணையாளர் வேல்முருகன், E3 காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், உதவி ஆய்வாளர்கள் அருள்குமார், தினேஷ்குமார், குமார், ஆதவா packaging Thiagarajan, Coimbatore hostel owners association தலைவர் ஆனந்த் ராமன், நாகராஜ், செந்தில்குமார், தலைமை காவலர்கள் மற்றும் காவலர்கள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.